அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது ஜெயகாந்தன் அவர்களின் நாவல் சில நேரங்களில் சில மனிதர்கள், அத்தியாயம் 19. வெங்கட்ராம ஐயர் தனியாக வாக்கிங் போய்விட்டு வருகிறார். வந்து குளித்து திருநீறு அணிந்து ஆச்சார அனுஷ்டானங்களை எல்லாம் முடித்து காஃபி குடித்த பின் கையில் பேப்பருடன் ஹாலில் வந்து உட்கார்ந்த போது, நேற்று மாலை கங்கா வருகிறவரை பேசிக்கொண்டிருந்து பாதையில் நிறுத்திவிட்ட விருத்தாந்தங்களை தூணோரமாக வந்து நின்று தொடர்கிறாள் கனகம். அவள் மனம் எப்போதும் அது பற்றியே நினைத்து நினைத்து கலங்கி இருப்பதால் பேச குரல் திறந்த மாத்திரத்தில் கண்கள் பெருகி வழிய ஆரம்பிக்கின்றன. சேலை தலைப்பால் முகத்தையும் கண்களையும் அழுந்த அழுந்து துடைத்தவாறே சொல்கிறாள், அண்ணா, நீங்க ஊருக்கு போறதுக்குள்ள ஏதாவது ஒரு வழி பண்ணிட்டு போகணும். எனக்கு வெளியே தலை காட்ட முடியல. இந்த பொண்ணாலே நான் பட்ட அவமானம் எல்லாம் போராதா? எனக்கொன்னும் அவகிட்ட பேச முடியல. கணேசன் வந்து வந்து என்னை கேட்காத கேள்வியெல்லாம் கேட்டுட்டு போறான். அவன்கிட்டயும் எனக்கு வாயை திறக்க முடியலே. என் தலையெழுத்தை பார்த்தேளா? இப்படி ஒரு பொண்ணையும் பிள்ளையையும் பெத்து ரெண்டு பேராலையும் சுகப்பட முடியலைன்னாலும் போகட்டும். அவமானப்பட்டுண்டு வார்த்தைகள் கேட்டுண்டு இப்படி ஒரு ஜென்மம் வேணுமான்னு தோன்றது. கனகம் பேசிக்கொண்டே துயரம் மிகுந்து பேச்சு தெளிவற்று குழம்ப அழுகிறாள். வெறும் அழுகையே எஞ்சுகிறது. வெங்கட்ராம ஐயர் மௌனமாக கையில் விரித்த பேப்பருடன் அவளை பார்த்து கொண்டு இருக்கிறார். அவள் நிலை அவர் மனசுக்கு மிகவும் பரிதாபமாக இருக்கிறது. சரி, இப்ப நீ எதுக்கு அழறே? அழுது புலம்பி வருத்தப்பட்டு என்ன பண்றது? தலையெழுத்தை மாத்தியா எழுத முடியும் என்று ஏதோ சமாதானம் கூறி கனகத்தை தேற்றுகிறார். ஏதோ ஒரு தடவை புத்தி கெட்டு போய் என்னமோ நடந்துட்டாலும் என் பொண்ணை மாதிரி உண்டான்னு தலை நிமிர்ந்து நடந்துட்டு இருந்தேனே என்று நெஞ்சில் கை வைத்து பிரலாபிக்கிறாள் கனகம். என்ன பண்ண முடியும் சொல்லு? முன்ன மாதிரி சின்ன குழந்தையா அவள்? அவள்கிட்டே நல்லத்தனமா பேசித்தான் சரிப்படுத்த பார்க்கணும். அதுக்கு மேலே அவ தன் வழியிலே பிடிவாதமா இருந்தால் நாம தான் நம்ம வழிய பார்த்துக்கணும் என்று பேசுகிற விஷயத்தில் பிடி இல்லாமல் அவளை மாற்ற முடியும் என்கிற நம்பிக்கை அவருக்கு இல்லாததால் சுரமிழந்து சொல்கிறார். அப்படின்னா இவளை தலைமூழ்கிட்டு போயிட வேண்டியதுதானா? இதுக்குத்தானா அத்தனை கஷ்டப்பட்டு தனி மனுஷியா ஊரையும் உலகத்தையும் எதிர்த்துண்டு இவளோட நான் வந்தேன்? நீங்க செஞ்ச உதவிக்கெல்லாம் இவ உங்களுக்கு காட்டுற மரியாதை இதுதானா?
நன்றி கூட வேண்டாம், மரியாதை வேண்டாம். இந்த நியாயத்தை மனுஷா கேட்காட்டாலும் தெய்வம் கேட்கும். இவளை தெய்வம்தான் கேட்கணும் என்று தன் வசமிழந்து சபிக்கிற மாதிரி துயரமும் அழுகையுமாய் குரல் உயர்த்தி அவள் பேசிய போது மாமா குறுக்கிட்டு, இந்தா கனகம், அப்படியெல்லாம் சொல்லப்படாது. பெத்த பொண்ணு தப்பு பண்ணினா அடிக்கலாம், தண்டிக்கலாம், சபிக்கப்படாது என்று அவளை அடக்குகிறார். நான் என்ன பண்ணுவேன்? வயத்தை எரியறதே. நான் என்ன பாவம் பண்ணினேனோ இப்படி ஒரு கர்மத்தை தினம் பார்த்துண்டு இருக்கேன். இப்ப 8 மணிக்கு வருவாளாம். நீங்களே பாருங்கோ, அவனும் அவன் மூஞ்சியும் எப்போ பார்த்தாலும் வாயிலே கொல்லியே வச்சுண்டு வந்து நிக்கிறதை பார்த்தா உங்களுக்கும் அப்படித்தான் எரியும் என்று சொல்லிக் கொண்டு இருந்தவள் கொஞ்சம் அவர் அருகே குனிந்து ரகசியமாக சொல்லுகிறாள். ஏதோ நம்மளவனா இருந்தாலும் பரவாயில்லை, கல்யாணமாகி இருந்தவனா இருந்தாலும் இவன் முதல் பொண்டாட்டி கால்லே கையிலே விழுந்தாவது அவனுக்கே பண்ணி வச்சுடலாம். இவனை பார்த்தால் என்னமோ ஜாதி கெட்டவன் மாதிரி தோன்றது. இந்த பொண்ணுக்கு போயும் போயும் புத்தி போன போக்கை பார்த்தேளா? நீங்க சொல்லுவேளே இவளுக்கு ஸ்திர புத்தி கிடையாதுன்னு. அப்பெல்லாம் என்ன அண்ணா இப்படி சொல்றாரேன்னு இருக்கும். இப்பன்னா தெரிகிறது, இந்த விவஸ்தை கெட்டவளை நன்னா புரிஞ்சுண்டுதான் நீங்க சொல்லி இருக்கேள். ராத்திரி நீங்கள் இன்னும் கடுமையா அவளை கண்டிப்பேள்னு நினைச்சேன். இப்ப வருவா, அவனும் வருவான். நீங்க தான் இந்த வீட்டுக்கு தலைவர். நீங்க பார்த்து ஆதரிச்சு வளர்த்து ஆளாக்கின பொண்ணுதான் அவள். அந்த உரிமையோட சொல்லுங்கோ, அவனை இந்த ஆத்து வாசல் பக்கம் வரப்படாதுன்னு சொல்லி வையுங்கோ. இவளுக்கும் இதெல்லாம் மரியாதை கெட்ட காரியம்னு புரிய வையுங்கோ. ஆம்பளை இல்லாத வீடுன்னு நினைச்சுண்டு இருக்கான் போல இருக்கு. நீங்க கண்டுச்சேல்னா அவனே இந்த பக்கம் திரும்பாமல் போயிடுவான் என்று வசதியாக அவருக்கு கனகம் சொல்லிக் கொடுக்கிறாள். வெங்கட்ராம ஐயர் இவளது பேதமைக்காக மனத்துள் சிரித்துக் கொள்கிறார். வெங்கட்ராம ஐயர் சிறிது நேரம் கண்களை மூடி யோசிக்கிறார். தோற்றுத்தான் போகும் என்று முடிவான வழக்குக்கு வாதாட வேண்டிய கடமையின் கனத்தை சுமக்கிற அலுப்போடு பெருமூச்செறிந்தவாறு கசந்த புன்னகையோடு கண்ணை திறந்து அவளை பார்க்கிறார். ஏதோ சொல்ல வாயெடுக்கிறார். வெளியிலே கார் சத்தம் கேட்டு இருவரும் பார்க்கின்றனர். பேச்சு நிற்கிறது. கனகம் உள்ளே போகிறாள். வாக்கிங் போயிட்டு வரப்போது டிரைவின்னுக்குள்ளே இவர் காரை திருப்பினார். நான் தான் வேண்டாம்னுட்டேன்.
எங்க ஒரிஜினல் பிளான் என்னவோ வாக்கிங் போயிட்டு வர்றச்சே டிரைவின்ல போய் காஃபி குடிக்கிறது தான். ஆனா முதல் தடவையா வீட்டுக்கு வந்த மஞ்சுவை வாசலோட அனுப்ப வேண்டாம், ஆத்துக்கே வந்து எல்லாரும் காஃபி சாப்பிடலாம்னு நான் தான் ப்ரோக்ராமை மாத்தினேன். இவர் உடனே சரி சரின்னுட்டார். மஞ்சுவுக்கு வீட்டுக்குள்ளே வந்து பார்க்கணும்னு ஒரு கியூரியாசிட்டி போல இருக்கு. நாங்க வரப்போது இவ்வளவு நேரம் மாமா கிட்டே நின்னுண்டு கதை பேசிண்டு இருந்த அம்மா காரை கண்டதும் மூஞ்சியை திருப்பிண்டு உள்ளே போறா. என்ன கதை பேசியிருப்பா? திரும்ப திரும்ப என் கதையைத்தான் பேசியிருப்பா. மாமா பேப்பரை கையிலே மடிச்சுண்டு இந்த ஜென்டில்மேனை வரவேற்கிறதுக்கு தயாரா எழுந்து நிக்கிறார். இவர் ஒரு நிமிஷம் யாரோ ஒரு புது மனுஷரை வீட்டிலே பார்த்துட்டு தயங்கி நிக்கிறார். இவர் தயக்கத்தை புரிஞ்சுண்டு நான் மெதுவா இவருக்கு மட்டும் கேக்குற மாதிரி சொல்லி வைக்கிறேன். எங்க மாமா ஊர்ல இருந்து வந்திருக்காருன்னு சொல்லிட்டு மஞ்சுவை கையை பிடிச்சு உள்ளே அழைச்சுண்டு போறேன். இவரை பத்தியோ என்னை பத்தியோ ஒண்ணுமே தெரியாதவர் மாதிரி ஏதோ கல்யாண வீட்டு வாசல்ல நின்னு வர்ற பேரை வரவேற்கிற மாதிரி மலர்ந்த முகத்தோட நிக்கிறார் மாமா. நான் மாமாவுக்கு இவாளை அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். மாமா, இவர் என் ஃப்ரெண்டு மிஸ்டர் பிரபாகரன், இது இவரோட பொண்ணு மஞ்சு. மாமா அவளை சந்தோஷமா விஷ் பண்றார். வாங்கோ வாங்கோன்னு கூப்பிடுறார். குழந்தை காலேஜ்ல படிக்கிறாளான்னு மஞ்சுவை பத்தி விசாரிக்கிறார். உட்காருங்கோன்னு எல்லாரையும் ஹாலுக்கு அழைச்சுண்டு போறார். நான் அடுக்களைக்கு போய் அம்மா கிட்டே காஃபிக்கு சொல்றேன். அவள் ஒன்னும் பதில் சொல்லலை. காஃபி போட ஆரம்பிக்கிறாள். நான் ஹாலுக்கு வந்து மஞ்சுவை என் ரூமுக்கு அழைச்சுண்டு போறேன். மாமாவும் இவரும் வாக்கிங் போறதை பத்தி பேசிண்டு இருக்கா. இவர் பள்ளிக்கூடத்து பையன் மாதிரி பயபக்தியோட உட்கார்ந்து அவர் கேட்கறதுக்கெல்லாம் பதில் சொல்லிண்டு இருக்கார். மஞ்சு ரூமுக்குள்ளே வந்து என்னுடைய புஸ்தக அலமாரியை ஆராயரா. உங்க வீடு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி சின்ன வீடா சின்ன ரூமா இருந்தா எனக்கு பிடிக்குது. நீங்க நீட்டா வச்சிருக்கீங்க. ஓடோஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? எல்லாம் இருக்குது போல இருக்கே. உங்க கூட பழகிறப்போ நீங்க ஓடோஸ் படிப்பீங்கன்னு தோணவே இல்லை. ஏன்னு கேக்குறேன். உங்களுக்கு சீரியஸ் ரீடிங் தான் பிடிக்கும்னு நானா நினைச்சுக்கிட்டேன். நான் இதுக்கு ஒன்னும் பதில் சொல்லலே. கையிலே ஒரு புஸ்தகத்தை எடுத்து வச்சுண்டு நின்ன நிலையிலேயே படிக்க ஆரம்பிச்சுடுறா மஞ்சு.
உனக்கு வேணுமானால் நீ அதை எடுத்துண்டு போய் படிச்சுட்டு கூடேன்னு சொல்றேன். தேங்க்யூன்னு சந்தோஷமா புத்தகத்தை மூடி வச்சுக்கிறா. உங்ககிட்ட இவ்வளவு புஸ்தகம் இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லைன்னு சொல்லிண்டு கட்டிலே என் பெட்டிலே உட்கார்ந்துட்டு ஐம் சாரின்னு எழுந்திருக்கிறா. நோ நோ it's all ரைட்னு சொல்லி நான் அவளை கட்டிலே உட்காத்தி வைக்கிறேன். நான் மட்டும் உங்க வீட்டுக்கு தினம் தினம் வரேனே, இனிமே நீ இங்கே வாயேன், நாம பேசிண்டு இருப்போம். ஓஎஸ். மறுபடியும் புஸ்தகத்தை பிரிச்சுக்கிறா. இந்நேரம் காஃபி ரெடியாகி இருக்கும். ரெடி ஆயிடுத்துங்கிற மாதிரி என்னமோ சத்தம் கேட்கிறது. கூஜாவிலே சர்க்கரை கரண்டியை போட்டு கலக்கிற சத்தம். நான் உள்ளே போய் அம்மா வரிசையா காஃபி ஊத்தி வச்சிருக்கிற தம்ளர்களை ஒரு தட்டிலே எடுத்து வச்சுக்கிறேன். மாமாவுக்கு? அவர் இப்பத்தானே சாப்பிட்டார், பரவாயில்ல. இன்னொரு தம்ளர் கொடு. அதையும் வாங்கி வச்சுண்டு தட்டை கையிலே ஏந்திண்டு ஹாலுக்கு வரேன். மனசுக்குள்ளே என்னை யாரோ பெண் பார்க்க வந்திருக்கிற மாதிரி விசித்திரமா நினைச்சுண்டு நானே சிரிச்சுக்கிறேன். மஞ்சுவும் அறைக்குள்ளே இருந்து வெளியே வந்து ஹாலிலே உட்கார்ந்துக்கிறா. இந்த அம்மா ஏன் வெளியே வராம அடுக்களைக்குள்ளே இருக்கான்னு நினைச்சுண்டு நானும் மஞ்சுவுக்கு பக்கத்திலே அந்த சோஃபாவிலே உட்கார்ந்து காஃபி சாப்பிடுறேன். அடுக்களை வாசல்ல அம்மா நிக்கிறது தெரிகிறது. இவாளை அறிமுகப்படுத்திக்கிறது அவளுக்கு இஷ்டமில்லைன்னு தெரிகிறது. மாமா எங்களை என்னமோ விசாரிக்க போறார், அதை கவனிக்கணுங்கிறதுக்குத்தான் அவ அங்கே வந்து நின்னுண்டு இருக்கா. எனக்கு தெரியும் மாமா இப்போ ஒன்னும் கேட்க மாட்டார்னு. இப்ப என்ன, எப்பவுமே மாமா இவரை ஒன்னும் கேட்க மாட்டார்னு எனக்கு தெரியும். இவர் என்னமோ கேட்கிறார், அவர் என்னமோ சொல்றார். நான் மஞ்சுவை அழைச்சொண்டு போய் வீடு பூரா காண்பிக்கிறேன். முதல்ல மாடிக்கு போறோம். மொட்டை மாடியிலே நின்னுண்டு பார்த்தா எல்லா வீடும் தெரிகிறது. நான் பகல்லே இங்கே வரதே இல்லை. மஞ்சு ரொம்ப குதூகலமா நிக்கிறா. இந்த வயசிலே எல்லாமே குதூகலமாகத்தான் இருக்கும். திடீர்னு நினைச்சுக்கிறேன், மணி 8:30 ஆயிடுத்து. இன்னும் நான் குளிக்க கூட இல்லை. இன்னைக்கு திங்கட்கிழமை, ஆபீஸ் இருக்கு. உனக்கு இன்னைக்கு காலேஜ் இல்லையான்னு கேக்குறேன். மூணாவது ஆத்து மாடியிலே வடாம் பிழியறதை வேடிக்கை பார்த்துண்டே சொல்றாள் மஞ்சு. மத்தியானம்தான் போக போறேன். ஏன்? மத்தியானம் டெஸ்ட். இதுவரை ஒன்னும் ப்ரிப்பேர் பண்ணவே இல்லை. படிக்கணும்னு புறப்படுறதுக்கு பரபரக்கிறாள். நேத்திக்கெல்லாம் என்ன பண்ணினே?
என்ன எனக்கு இவ்வளவு அதிகாரம்னு நினைச்சுக்கிறேன். அவளும் ரொம்ப பணிவா சொல்றா. நேத்திக்கு சாயங்காலம் வரைக்கும் நீங்க இருந்தீங்களா, அதுக்கப்புறம் படிக்கலாம்னு போய் உட்கார்ந்தேன். அம்மா சினிமாவுக்கு புறப்பட்டாங்க, நாளைக்கு படிச்சுக்கலாம்னு நானும் அவங்களோட ஒட்டிக்கிட்டேன். இப்போ வாக்கிங் வந்தாச்சு. சரி சரி நான் புறப்படுறேன்னு மாடிப்படியிலே இறங்கி ஓடறாள். நான் அவள் பின்னாடியே வந்து மீட் my மதர்னு அடுக்களைக்கு கூட்டிண்டு போறேன். இவள் எங்கே அடுக்களைக்கு உள்ளேயே வந்துடுவாளோன்னு அம்மா வந்து வாசற்படியிலே வழி மறிச்ச மாதிரி நின்னுக்கிறா. மஞ்சு ரொம்ப பயபக்தியோட அம்மாவை கைகூப்பி நமஸ்காரம் பண்றாள். அம்மா அசடு வழிய சிரிக்கிறா. அப்பா போகலாமா, எனக்கு டெஸ்டுக்கு படிக்கணும். எப்போ வந்து இவள் கூப்பிடுவான்னு காத்துண்டு இருந்த மாதிரி புறப்படுறார் இவர். உங்களை மீட் பண்ணினதிலே ரொம்ப சந்தோஷம்னு எழுந்து அவளை வழி அனுப்புறார் மாமா. நான் அம்மா மூஞ்சியை பார்க்கிறேன். அவளுக்கு மாமா இப்படி இருக்கிறது ஒன்னும் புரியலை போல இருக்கு. இந்த 10 நிமிஷத்திலே இவரை முழுக்க முழுக்க ஸ்டடி பண்ணி இருப்பார் மாமா. அதுக்காகத்தான் இவரை மீட் பண்ணணும்னு என்கிட்ட சொன்னார். சாயங்காலமோ ராத்திரியோ என்கிட்ட இதை பத்தி தனியா பேசுவார். அவர் எந்த நேரத்திலே பேசினாலும் அது எனக்கு உதவும். இவாளை காரிலே ஏத்திட்டு நான் காம்பவுண்ட் கேட்டு பக்கம் நிக்கிறேன். காரை ஸ்டார்ட் செய்யற போது இவர் என்கிட்ட சொல்றார், ரெடியாயிரு, 10 மணிக்கு வரேன். மஞ்சு கையை ஆட்டுறாள். கேட்டை மூடி கொக்கி போட்டுட்டு நான் வரப்போது அது வரைக்கும் வாசல்லே நின்னுண்டு இருந்த மாமா எனக்கு முன்னாலே உள்ளே போயிண்டு இருக்கார். ஹால்ல போய் உட்கார்ந்து என்கிட்ட ஏதாவது பேச ஆரம்பிச்சுடுவாரோன்னு பயப்படுறேன். வேற எதுக்கும் இல்லை, இப்ப பேச ஆரம்பிச்சுட்டாருன்னா 10 மணிக்குள்ளே நான் ரெடியாக முடியாதே. நேரமாகிறது. குளிக்கிறதுக்கு ரெடி பண்றேன். அவர் பேச ஆரம்பிச்சு அந்த சம்பாஷணையிலே சிக்கிக்காமல் தப்பிச்சுக்கிறதுக்கு ஒளிஞ்சுக்கிறவ மாதிரி பாத்ரூம்குள்ளே போய் கதவை மூடிண்டுடறேன். அம்மா அடுக்களையிலே சமையல் வேலையை செஞ்சுண்டே என்னமோ புலம்பி தீர்க்கறா. இங்கே ஹால்லே இருக்கிற மாமா காதிலேயும் விழணும்னு ரொம்ப இறைஞ்சு பேசுறாள். தொண்டையை கிழிச்சுண்டு கத்தறாள். இவ்வளவு உச்சஸ்தாயிலே அம்மா பேசினதே கிடையாது. எப்பவாவது கணேசன் வந்து இவ வைத்தறிச்சலை கொட்டிக்கிற போது கத்தி இருப்பாள்.
மாமா இருக்கிற போது மரியாதை இல்லாமல் இவள் கத்தினதே கிடையாது. அம்மா கத்தறாள். மாமாவும் இவரோட பேசிண்டு ஒன்னா காஃபி சாப்பிட்டது அவளுக்கு மனசு தாங்கலே போல இருக்கு. அம்மா கத்தறாள். நான் உடம்பிலே ஊத்திண்ட ஜலத்தோட சோப்பு கூட தேய்ச்சுக்காம அவ என்னதான் சொல்றாள்னு கவனிக்கிறேன். அம்மா கத்தறாள், எனக்கு மாசம் 50 ரூபா கொடுத்துட சொல்லுங்கோ, நான் என் பிள்ளையோட போயிடுறேன். நான் பெத்த தோஷத்துக்கு அவன் எனக்கு கஞ்சி ஊத்தாம விட்டுட மாட்டான். இவளுக்காக அவனை விரோதம் பண்ணிண்டு வந்தேனே, எந்த முகத்தோட அங்கே போய் சொந்தம் கொண்டாடுறது? சும்மா போய் அவனுக்கு பாரமா உட்கார்ந்துண்டா அவ இடிச்சு காட்ட மாட்டாளோ? இவளை வளர்த்ததுக்கு படிக்க வச்சதுக்கு கூலியா மாசம் 50 ரூபாய் காசை என் மூஞ்சிலே விட்டெறிய சொல்லிடுங்கோ. முடிஞ்சா அவனோட இருக்கேன், இல்லாட்டா எங்கேயாவது தனியா இருக்கேன். இவாளுக்கு காஃபி போட்டு கொடுத்துண்டு சமையல் வேலை பண்ணிட்டு இருக்கிறதுக்கு நான் ஒன்னும் புழுக்கச்சி இல்லை. வெளியிலேயும் மானம் போறது, வீட்டிலேயும் மரியாதை போறது. அவாவா அவாவா மரியாதையை காப்பாத்திக்கிறா. இது மாமாவுக்கு. எனக்கு காப்பாத்துறதுக்கு மரியாதை வேற இருக்காக்கும் இன்னமே. நாக்கை பிடுங்கின்ற சாகலம் போல இருக்கு. இதென்ன தேவடியா வீடா? உன் இஷ்டத்துக்கு நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோடி அம்மா. ஒரு நிமிஷம் இன்னமே இந்த ஆத்திலே நான் இருக்க மாட்டேன். ஏதோ நீங்க வருவேள், உங்க வார்த்தைக்கு கட்டுப்படுவாள்னு ஒரு நப்பாசையிலே இருந்தேன். இங்க இருக்கிற லட்சணத்தை பார்த்தா வாயை திறந்து வார்த்தை பேச வருமோ? இதோ சாயரட்சை புறப்பட்டு நீங்க போயிடுவேள். நான் தானே காலத்துக்கும் உட்கார்ந்து இந்த கர்ம காண்டத்தை பார்த்துண்டு இருக்கணும். நீங்க ஒரு வழியும் பண்ண வேண்டாம் எனக்கு. என் வழியை பார்த்துண்டு நான் போறேன். இந்த 12 வருஷமா இவ எனக்கு பண்ற அவமரியாதையை எல்லாம் நான் தாங்கிண்டு இருந்தேன். இவ பண்ணின தப்புக்கு என் மேலேயா பழி? அம்மான்னு என்னை இவ வாயை திறந்து கூப்பிட்டு எத்தனை வருஷமாச்சு? ஒரு வார்த்தை இவளா வந்து என்கிட்ட பேசியிருக்காளோ? எதுக்காக இவ்வளவையும் பொறுத்தண்டு இருந்தேன்? இவ யோக்கியமாவது இருக்காளேன்னு தான். இப்ப இவள் யோக்கியதையும் தெருப்பூரா சிரிக்கிறது. என்கிட்டே தான் இவளுக்கு வீம்பு. நீ ஆபீசரா இருந்தால் உன்னோட இருக்கட்டும், படிச்சுட்டா சம்பாதிச்சுட்டா என்ன வேணாலும் செய்யலாம்னு அடமா? அம்மா ஓய மாட்டாள். துவஜம் கட்டிட்டாள். என் மேலே பூரணமா இவளுக்கு வெறுப்பு வந்துடுத்து. பிள்ளையாத்திலே போய் கொஞ்ச நாள் இருக்கணும்னு ஆசை வந்துடுத்து. இவளை சமாதானம் பண்றதிலே பிரயோஜனம் இல்லை. என்னத்துக்கு நான் இவளை சமாதானம் பண்ணணும்? இவளை நான் அவமரியாதை பண்ணினதாக அபாண்டமா சொல்றாளே.
நான் பண்ணின காரியத்துக்கு நான் தானே பழி சுமக்கிறேன். இவ மேலே என்ன பழி சொன்னேனாம்? என்னை இவ எப்படி இவ்வளவு கேவலமா நினைக்கலாம்? என்கிட்ட என்ன தேவடியாள் தனத்தை இவ கண்டுட்டாள்? மானம் என்ன இருக்கு போறதுக்கு? என்ன இவளுக்கு மரியாதையை நான் கெடுத்துட்டேன்? என்னை பார் உன்னை பார்னு 12 வருஷமா உட்கார்ந்திருந்து போர் அடிச்சு போச்சு. எனக்கும் தான் போர் அடிச்சு போச்சு. எவ்வளவு நாள் தான் அப்படி உட்கார்ந்துட்டு இருக்க முடியும்? பொண்ணா பிறந்த ஒருத்தியோட வாழ்க்கை இப்படி இருக்கலாமா? என்னை ஏன் ஒரு பொண்ணாவே இவ மதிக்க மாட்டேங்கிறாள்? இவர் என் ஃபியூச்சரை பத்தி எவ்வளவு கவலைப்படுறார். என்னை பெத்தவளுக்கு ஏன் அந்த கவலையே இல்லை? நான் சாமியார் வாழ்க்கை நடத்தினப்போ அது இவளுக்கு சௌகரியமாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. இப்ப மட்டும் என்னவாம்? இப்பவும் ஒண்ணும் இல்லைன்னு இவாளுக்கு என்னத்துக்கு நான் நிரூபிக்கணுமாம்? இப்ப ஒண்ணும் இல்லாம இருக்கிறது தானே எனக்கு பிரச்சனையா இருக்கு. நியாயமா பார்த்தால் நான் இவரோட கான்குபைன். எனக்கு இது நியாயம். என்னை பெத்தவளுக்கு இது நியாயமா இருக்கும்னு நான் சொல்ல வரலே. என்ன பண்ணி இருக்கணும் நான்? இதுதான் எனக்கு லபிச்ச வாழ்க்கைன்னு ஏத்துண்டு இதை ஏத்துக்க முடியாதவா என்னை விட்டுட்டு போயிடுங்கோன்னு சொல்லி இருக்க வேண்டியதுதானே. நிஜமாகவே அப்படி நடந்திருந்தா நான் அப்படி சொல்லி இருப்பேன். சரி, நிஜமாகவே நடந்ததும் நடக்காததும் அவ பிரச்சனை இல்லையே. It is all right. யாருமே இல்லாம தனியா போகணும்னு என் தலைவிதி இருக்கு போல இருக்கு. Let me accept this challenge. கோபமோ வருத்தமோ இல்லாம நடுநிலையிலே இருந்து பார்த்தால் இந்த முடிவு ரொம்ப சரின்னு தோன்றது. என் வாழ்க்கையை நான் ரொம்ப சிக்கலாக்கிக்கிட்டேன். ஏன்னா வேற எதுவும் ஆக்கிக்க முடியாதே. இந்த சிக்கலை நான் விரும்பி ஏற்படுத்திண்டு இருக்கேன். இந்த சிக்கல்லே தான் எனக்கு ஒரு வக்கிரமான ஆனந்தம் இருக்கு. இதிலே மத்தவாளையும் சம்பந்தப்படுத்தி அவளை நான் கஷ்டப்படுத்த கூடாது. அவ உணர்ச்சிகளையும் அவ கோபத்தையும் நான் மதிக்கிறேன். அம்மா மேலே எனக்கு மரியாதை இருக்கு. அதனாலேயே அவ இஷ்டப்படி எங்கே வேணாலும் அனுப்பிச்சிடுறதே சரின்னு எனக்கு படறது. குளிச்சிட்டு பாத்ரூம்ல இருந்து வெளியே வரேன். அம்மா இன்னும் பேசிண்டே இருக்கா. என் ரூமிலே போய் ட்ரெஸ் பண்ணிக்கிறேன். மணி 9:30 ஆறது. வெளியிலே வந்து மாமாவையும் சாப்பிட கூப்பிடுறேன். ரெண்டு பேரும் ஒன்னா வந்து உட்கார்றோம். அம்மா ஒன்னும் பேசாமல் சாதம் போடறா. சாப்பிடுற வரைக்கும் ஒன்னும் பேசலே. மாமா மௌனமா இருக்கார். சாப்பிட்டு கை அலம்புறச்சே அம்மா மறுபடியும் பேச ஆரம்பிக்கிறாள். நான் அவளை திரும்பி பார்க்கிறேன். கண்ணும் முகமும் சவச்சவன்னு இருக்கு. எனக்கும் அழுகை வரது. அடக்கி முழுங்கிக்கிறேன். இவளை அம்மான்னு கூப்பிட்டா என்னவாம்?
அலம்பின கையை டவலை தொடச்சுண்டே அவளை கொஞ்ச நேரம் பார்க்கிறேன். என் மனசு ரொம்ப நிதானமா இருக்கு, தெளிவா இருக்கு. எனக்கு இவ மேலே கோபமோ வருத்தமோ இல்லை. இவளை அம்மான்னு நான் ஏன் கூப்பிடாம இருந்தேன் இத்தனை வருஷம்? அதுக்கு நான் தகுதி இல்லாதவள்னு நினைச்சுண்டு இருந்திருப்பேனா? இவளை அம்மான்னு இப்ப நான் கூப்பிட போறேன். இதோ கூப்பிடுறேன். அம்மா. என்னை அம்மா நிமிர்ந்து பார்க்கிறாள். அவளுக்கு உடம்பு சிலித்து கண்கலங்கி வழியிறது. அம்மா, எதுக்கு வீணா அழறே? உன் இஷ்டப்படி நீ என்ன வேணாலும் செய்யலாம். 50 ரூபாய் என்ன, மாசம் 100 ரூபாய் தரேன். நீ உன் பிள்ளையோட வேணாலும் போய் இருந்துக்கோ. வேற எங்கே வேணாலும் போய் இரு. எப்போ உனக்கு வரணும்னு தோன்றதோ அப்போ வா. இது உன் வீடுன்னு சொல்றேன். அம்மா ஓன்னு முகத்தை மூடிண்டு அழறாள். உனக்கே நன்னா இருக்காடி, இது நியாயமாடின்னு ரெண்டு கையையும் நீட்டிண்டு கேட்கிறாள். நான் நிதானமாக சொல்றேன். நன்னா இருக்கோ இல்லையோ, என் மனசுக்கு நியாயம்னு படுறதைத்தான் செய்யறேன்னு சொல்றேன். அந்த பாவி உனக்கு என்ன மருந்தடி வச்சான்னு சொல்லி என்னமோ கத்தறாள். அசிங்கமா ஏதாவது பேசாதேம்மான்னு சொல்லிண்டு வெளியிலே வரேன். வாசல்லே கார் வந்து நிக்கிறது. ஹாரன் சப்தம் கேட்கிறது. மணியை பார்க்கிறேன். 10. இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.